Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல குத்து சண்டைக்கு தயாராகிற பூனையில இருந்து குட்டை சேத்துல முங்கி வந்துட்டு வந்த நாய் வரைக்கும், மேற்கொண்டு போற நாயை பொளிர்னு தாக்க குட்டியை தூக்க வந்த குரங்கு வந்து பார்க்கலாம், பல விதத்தை பார்க்கலாம். ஸோ ஒரு 10 நிமிஷம் பிரச்சனை ஒரு அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? டேய் நல்லா என் மூஞ்ச பாடுறா, என் மூஞ்சும் இந்த சூமி போனவங்க மூஞ்சும் ஒரே மாதிரி இருக்குதா உனக்கு? ஸ்கூல் ட்ரெஸ்ஸை போட்டுட்டாருன்னு வச்சுங்களேன், அப்படியே ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரியே இருக்கல, இல்ல கிழவ மாதிரி இருக்கிற நீ.
சின்ன பசங்க நாங்க, ரொம்ப நல்ல பசங்க தாங்க. ஆனா
சார் வீடு வாங்குற பிளான் எல்லாம் விட்டுருங்க, ஒரு பிளே கிரவுண்ட் வாங்குறதுக்கு ரெடி பண்ணுங்க காசு. அவர் சந்தோஷத்தை பாருங்க அவருக்கு. நாங்க சாப்பிடலாமே தட்டு எடுத்துன்னு வந்து பரிமாறினா அவரு கண்ணாலே சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. சார் 1 2 பூனை இருந்தா பரவாயில்லைங்க, கூட்டம் கூட்டமா இருக்கு. நீங்க ஒரு அடி கால் எடுத்து வச்சீங்கன்னா 4 பூனை உங்க காலுக்கு அடியில மாட்டோம். இந்த பார், அந்த எருமாட்டை விட நான் பொறுமையா தான் போறேன். அதுக்காக ஆமாவோட முதுகுல மாட்டி ஆமா மாதிரி போறேன்னு என்னை அசிங்கப்படுத்த கூடாது. அவ்வளவு திட்டு திட்டுறாங்க, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம சாப்பாட்டுக்கு வந்து உட்காந்து, அது சாப்பாட்டு மேல கோவத்தை காட்டக்கூடாது. சாப்பிட்டு முடிச்சுட்டு ரோசமா நான் கிளம்பி போயிடுவோம் பாரு. சார் டிராபிக் சிக்னல்ல ஒரு 20-30 செகண்ட் வைங்க, 10 செகண்டுக்குள்ள இந்த படலை மிச்சுன்னு போக முடியல அந்த பக்கம். ஐயோ பூனை என்னாச்சு? அவரு இசை உலகத்துல ஊர்ந்து உள்ள போய்கிட்டு இருக்கிறாரு, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
பொய் வாழ்வா வலியே தீர்வா.
ஒரு 2 நிமிஷம் இவனுங்களை வச்சுட்டு நிம்மதியா படுத்து தூங்க முடியலங்க. என்னடா முறைக்கிற, உனக்கு மட்டும்தான் முறைக்க தெரியுமா? எங்க வீட்டுல இருக்கிறவரை கூட்டின்னு வரவா நானு? தொடர் வண்டி எண் 060 விரைந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த சவுண்டை வச்சீங்கன்னா உங்க நாய் கொஞ்சம் ஏடா உடமா பண்ணுன்னா எங்க பண்ணுதான் பார்ப்போம். இங்க பாரு, ஈ இப்படி சிரிக்கணும் நீ. வெரி குட். நீ என்ன பண்ணா டிங்கு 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 டிங்குன்னு ஆடணும். என்னடா வேணும்? சாப்பாடு வேணுமா? அது எதுக்கு இத்துணூண்டு நாக்க மட்டும் வெளியே விட்டு நின்றுகிட்டு இருக்கிற? அவன் தூங்கலைங்க, தூங்குற மாதிரி நடிக்கிறான். நம்ம என்ன பேசுறோம் என்ன செய்யறோங்கிறத பார்த்துட்டு அவர் ஓகேன்னா எந்திரிப்பாரு.
Do you want to?
அடேங்கப்பா, திருடன் வந்தா ஒரே புடியா புடிச்சிட்டு வரானுங்க, உக்காந்துக்கிட்டே தூங்குறானுங்க. ஒரு 10 நிமிஷம் உட்காரவே முடியல. இவனுங்கெல்லாம் எங்கிருந்து பிடிக்க?
오빤 강남스타일. 강남스타일.
சார் இங்க பக்கத்துல வந்துட்டு அப்படியே தள்ளி போயிருங்கிறாரு அவரு.
Dame un grr.
பெட்டு வாங்கி, கட்டில் வாங்கி, தலைக்காணி வாங்கி, ஏசி வாங்கி போட்டா பெட்டு மேல உட்காரக்கூடாதுங்கிறான் எங்களை. முடியிற கதையை பேசுங்க. அவர் டென்ஷன் பார்ட்டி அவர் கூட போயிட்டு ரீல்ஸ் பண்ணணுங்கிறீங்க. காலையில எந்திரிச்சோடனே அப்படி மறுபடியும் தூங்கணும். இப்ப பாருங்க சாதாரண பூனை. இப்ப பாருங்க சார் வெளிநாட்டு அபூர்வ சக்தியை இறக்கி வச்சிருக்கிறேன். அவன் தரையில ஓடுறான் சரி, நீ நான் தான் தள்ளிக்கிட்டு போறேன், அப்புறம் நீ எங்க ஓடுற மாதிரி உனக்குள்ள ஃபீல் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கிற. கேரட் சாப்பிட்றியாடா? வேணாம் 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 வேணாம், தூக்கிட்டு ஓடிரு. கேரட்லாம் வேணாம், சிக்கன் மட்டன் ஒன்லி.
தரநானா தான தந்தன தானம் லிங்க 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 லிங்கடி லிங்கடி.
குளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளவு ஜாலியா விளையாடிக்கிட்டு இருந்தவங்க குளிக்க வச்சுட்டு கிட்ட போயிட்டு அசையலையா அவன். அவர் அப்படிதாங்க, தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 5 கட்ட ஆய்வாச்சு பண்ணுவாரு, அந்த இடத்துல எதனா பிரச்சனை இருக்குதான்னு. பக்கத்துல பாருங்க, இவ்வளவு பாசிட்டிவிட்டியோட ஒரு முகம் இருந்தா 1000 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டர் 10,000 கிலோமீட்டர் கூட கார்ல போயிட்டு வந்துடலாம்.
காதலும் ஏறுது நாங்காலி. நான்
அடேங்கப்பா, இவ்வளவு அழகா வளையிறது என்னுடைய வாழுதானே. அதை நாயெல்லாம் துரத்தி துரத்தி கடிக்க வருதுங்களா, பொறாம பிடிச்சதுங்க.
சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார் சமயம்.
சார் அவருக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்தா மட்டும் பத்தாதுங்க, அவருக்கான பிரைவசி நீங்க கொடுக்கணும். சும்மா சும்மா கேமரா விட்டு பார்த்துன்னு ரூம் உள்ளார. நடுராத்திரி 2 மணிக்கு கரப்பாம்பூச்சி ஒரு மூளையா போய்கிட்டு இருக்க கூட்டுன்னு வந்து ஏமால விட்டுட்டு அதை எடுத்தே திருவன்னு கங்கணம் கட்டிட்டு அலையறான். சார் அங்க பாருங்க எப்படி உங்க கண்ணுக்கே தெரியாம பதுங்கி வர்றாருல. அவர் வர்றதே உங்க கண்ணுல இருந்து டெலீட் பண்ணிடணும், இல்லைன்னா மனசு கஷ்டப்படுவான் அவன். அது எதையோ தீவிரமா யோசிச்சுன்னா உங்க பார்த்த சந்தோஷத்துல பட்டுன்னு வர நடுவுல கண்ணாடி கருத்தை மறந்துட்டாரு. நீ என் மேல சோகமா இருக்கிறடா, நல்லா தெரியுது, உன் கண்ணை பார்த்தாலே தெரியுது. ஆனா வால் அப்படி சொல்லலையே. அவர் இங்க வைக்கிற தண்ணியெல்லாம் குடிக்க மாட்டார், நேரா பாத்ரூம் போயிட்டு அங்க இருக்கிற தண்ணியை குடிச்சாதான் அவருக்கு டேஸ்ட் மினரல்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதை பூட்டு போட்டு பூட்டி வச்சுட்டோம். குரங்கு குட்டி அழகா இருக்குது, சரி பைக்குள்ள பிடிச்சின்னு போய் வீட்டுக்குள்ள வளர்க்கலாமேன்ட்டு கொஞ்சிக்கிட்டு இருந்தா அவங்க அம்மா டென்ஷன் ஆயிட்டாங்க.
சார் வெள்ளை நாயை எடுத்து நல்லா உள்ள வச்சுட்டு மிதமான சூட்டுல கருக விட்டீங்கன்னா கருகி வந்துட போகுது. ஏன் அவன் சண்டை சாப்பாட்டுக்கு சண்டை போட்டா கூட பரவாயில்லையே, தேங்காய் பூட்டை அவ்வளோ பிக்கணும்னு சண்டை போட்டுன்னு
நீ நானு வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஒத்த.
குளிச்சு வச்சுட்டு அனுப்பணும்டா. என்னடா இது, பாதி நாய் தான்டா தெரியுற, மீதி உருவத்தை காணாண்டா. ஐயய்ய, இவனுங்க வேற ஒருத்தரவனுங்க உலக போற கூட தடுத்துடலாம் போல, இவனுங்க பிரிஞ்சு பிரிஞ்சு சண்டை போறதை தடுக்க முடியலங்க. நல்ல நாய் வாங்கி வச்சுக்கிறீங்க, காது ஏங்க குட்டியா வச்சு படையக்கூடாதாங்க? இவ்வளவு நீட்டு இருந்து எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா திருப்புறதுக்கு.
ஸ்டைலு ஸ்டைலு தான், இது சூப்பர் ஸ்டைலு தான், உன் ஸ்டைலுக்கேத்த மயிலு நான்.
ஒரு இசை கலைஞனை பாட விடாம எவ்வளவு கொண்டு டென்ஷன் பண்ணுகிற நீ. காய்ஸ் பீட்சா சாப்பிட்றீங்களா காய்ஸ்? எச்சு ஊருதா? ஒரு நல்லா ஊருட்டு செம்ம டேஸ்ட் தெரியுங்களா? அவன் வந்து பூனை மேல படுக்கிறது கூட பிரச்சனை இல்லை, வந்தோமா இடத்த கண்டுபிடிச்சோமா படுத்தோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு உக்காஞ்ச டக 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 டக்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கிறான். சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சாப்பாடு நீ கிடையாதான்ட்டான். அவன் கையெல்லாம் வச்சுன்னு கிக் பாக்ஸிங் பண்ற மாதிரி வந்துட்டான் சண்டைக்கு. ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு போக முடியலங்க. இப்படி விட்டுட்டு அப்படி போறதுக்குள்ள மாங்கு மாங்கு மாங்குன்னு அடிச்சுக்கிறானுங்க. ஏங்க யாரா இருந்தாலும் அவங்க மனைவி மேல கையை வச்சா கோவம் வரதானங்க செய்யும். அப்புறம் அந்த அவரு கோவம் வர்றது நியாயம் தானே. ஹலோ மிஸ்டர், நீங்க இங்க வாங்க. யார் நானாங்களா? நீங்க தான், நீங்களே தான். இப்படி கொஞ்சம் வாங்க. ஏ பாத்தீங்களாடா, எனக்கு ஸ்பெஷல் சோறு கிடைக்க போகுது. சார் நல்லா ட்ரைனிங் கொடுத்துக்கிறீங்க, மலையை கூட தாண்டுவா, நீங்க படிக்கட்டு இறங்குறது கை காலெல்லாம் நடுங்கி நிக்கிறான். சார் பேயில உண்மையில இருக்குது சார், என் 2 கண்ணால பார்த்தங்கிறனே. டேய் இந்த மரப்பழவைய ஓனர் கேட்க வந்துக்கிறாரா, குடுங்கடா. அவருக்கு கடிக்கிறதுக்கு எந்த பொம்மையும் கிடைக்கலன்னு வச்சுங்க, அவரு காலு க்ளோஸ். அடியில பந்து போயிருச்சுடா நாய. பந்தா? ஆமா போயிருக்குது, ஒன்னும் கவலைப்படாத. இந்த சோஃபா தேவையில்ல, ரெண்டா பொழந்து எடுத்து வா. யார் ராணி பூனையும் இல்லாம நாயும் இல்லாம 2 கண்ணு 2 காதை மட்டும் வச்சுட்டு வந்து எதிர்த்தாப்பில் நின்றுகிட்டு இருக்கிற? உர்ரா உர்ரா, ஒன்னும் ஃபீல் பண்ணாத. 2000 ரூபா பில்லு 12,000 ரூபா ஆகி போச்சு என்னால. இப்ப இதெல்லாம் ஒரு பிரச்சனை, எதுக்கு நீ ஃபீல் பண்ணுகிற?
டப்பாக்குள்ள ஆன்னு கத்தி அதை திறந்து வச்சு நான் தெரியும்டா எனக்கு நீ இந்த மாதிரிலாம் கிரிட்டிக்கலா யோசிப்பேன்னு எனக்கு நீ வந்தப்பவே தெரியும். போற நாயை பொலிர்னு முதுகுல அடிச்சுட்டு எதுவுமே நடக்காத மாதிரி முறைச்சு பார்த்துன்னு இருக்கிறான். யாருங்க நீங்க? நாயை வளர்க்க சொன்னா எப்படியும் ஒரு நாளைக்கு 10-12 மணி நேரம் ஜிம்முல கூடியிருப்பான் போலே அவன். இவ்வளவு குளூர்ல நடுங்கி சொற்று போத்தியும் உனக்கு ஆட்டம் நிக்க மாட்டேங்குதுல்ல. சூப்பர்வைசரே தட்டு தட்டா ஜூஸ் குடிக்கிறீங்களே தவிர தண்ணி உள்ள இறங்க மாட்டேங்கிறீங்களே நீங்க. நான் என்ன குப்பையில இருக்கிறதையா பொறுக்கி போடுறேன்? நான் சாப்பிட்றதுன்னு உனக்கும் போடுறேன், அப்புறம் என்ன அப்படி பார்த்துன்னு இருக்கிற?